எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து thinai வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பால் பனியாரம் தான் எப்படி செய்கிறதுங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு thinai எடுத்துக்க போகிறேங்க. எனக்கு இங்கே இந்த மாதிரி thinai, பட்டை தீட்டாத thinai, அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணின thinai கூட கிடைக்கும். அந்த டைம்க்கு என்ன கிடைக்குதோ அதை நான் வாங்கிப்பேன். ஸோ இதை வந்து குட்டி கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேங்க. இந்த thinai கூட நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்தும் சேர்க்குறேன். உளுந்து சேர்த்து செய்கிறதுனால இது நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டையுமே ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது இதை வந்து நம்ம ஊற வைக்கணுங்க. thinai நல்லா ஊறணும். ஸோ இப்போ நம்ம அதெல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி போய் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் மிக்சிலேயே கூட அரைக்கலாம். ஆனால் சில நேரம் நீங்கள் மிக்சியில் அரைக்கும்போது உளுந்து வந்து சரியாக அரைப்படலை, ஏதாவது குருணை குருணையாக இருந்ததுன்னா நீங்கள் எண்ணெயில் போடும்போது வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் வந்து கிரைண்டரில் நல்லா சாஃப்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி திக்கான மாவாக எடுத்துக்கணுங்க. நான் கிரைண்டரில் தான் அரைக்கிறேன். கிரைண்டரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இருபது நிமிஷம் டைமர் வச்சேங்க. நடுவில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி அந்த விளிம்பெல்லாம் எடுத்து திரும்ப கல்லில் சேர்த்தோன்னா தான் இந்த thinai வந்து உங்களுக்கு நல்லா அரைஞ்சு சாஃப்டான மாவு நமக்கு கிடைக்கும். தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்து தான் நம்ம இந்த மாவு வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. சாஃப்டாக மாவு அரைஞ்சிருச்சுங்க. இதை அப்படியே நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துருக்கிறேன் நான். கையில் இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. மாவு நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்து அரைக்காததுனால திக்கான மாவு வந்து இந்த மாதிரி நம்ம வடையெல்லாம் செய்யும்போது நல்லா அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு அடித்து நல்லா பீட் பண்ணி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ இதில் நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கையில் மாவை கலந்து எடுத்து வச்சுக்கிறேன். இது நீங்கள் அரைச்ச உடனேயே இம்மிடியட்டாகவே பொரிச்சிடலாங்க. இந்த அளவுக்கு கையில் கிள்ளி போடுற பதத்தில் இருக்கணும்.
இப்போ நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக நம்ம ஃபஸ்ட்டு நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்தோம்னா துருவன தேங்காய் மாதிரி இந்த மாதிரி நமக்கு கிடைக்குங்க. அங்கங்கே தேங்காய் அரைப்படாமல் இருந்ததுன்னா நம்ம தேங்காய் பால் எடுக்கும்போது கொஞ்சம் அரையாமல் இருந்ததுன்னா எல்லா பாலும் நமக்கு கிடைக்காது. அதனால முதல்ல துருவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற சூடான தண்ணி சேர்த்து திரும்பவும் அரைச்சி எடுத்தோன்னா முதல் பால் நம்ம தனியாக எடுத்து வைக்க போகிறோங்க. திக்கான தேங்காய் பால் இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். நமக்கு ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் தேவைப்படும். அதனால் முதல்ல தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி பிழிஞ்சு எடுத்துருக்கிற பால் வந்து எனக்கு கரெக்டாக ஒரு கப் கிடச்சிதுங்க. இதை தனியாக வச்சிடலாம். நம்ம கடைசியாக தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ மீதி இருக்கிற அந்த பிழிஞ்சு எடுத்த தேங்காயில் இன்னும் கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி சேர்த்து ரெண்டாம் பால் மூணாம் பால் நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோங்க. இந்த தேங்காய் பால் எடுக்கிறது மட்டும்தான் இந்த பால் பணியாரத்துக்கான வேலையே. மீதியெல்லாம் நம்ம கடகடன்னு டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம மூணாவதாக எடுக்கிற பால் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு கலர் தான் இருக்கும். நல்லா நீர்க்க தண்ணி தேங்காய் பாலாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிழிஞ்சு எடுத்த தேங்காயில் வந்து அந்த அளவுக்கு எதுவுமே இருக்காது. அதை நம்ம டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிற பாலை வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ அடுத்ததாக இந்த பால் வந்து எப்படி ரெடி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நான் வந்து ஒரு பவுலில் என்ன பண்ண போகிறேன்னா ரெண்டாவது எடுத்த பாலும் மூணாவது எடுத்த தேங்காய் பாலும் ஒன்றா கலந்துக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு எடுத்த பால் தனியாக எடுத்து வச்சுருங்க. நான் சொன்ன மாதிரி நமக்கு கடைசியாக தான் இது தேவைப்படும். ஆரம்பத்துலேயே இதை சேர்த்தோன்னா பால் வந்து திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்போ இந்த பவுலில் இந்த ரெண்டு பாலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாங்க. அளந்து காட்டுறேன். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ தேங்காய் எடுக்கணும், எவ்வளோ தேங்காய் பால் பிழிஞ்சு எடுக்கணும்னு ஒரு ஐடியா இருக்காது இல்லையா? அதுக்காக நான் அளந்து காட்டுறேன். ரெண்டாவதாக நம்ம எடுத்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் கப் கிட்ட எனக்கு வந்தது. அதை சேர்த்துட்டு மூணாவதாக எடுத்த தேங்காய் பாலும் ரெண்டு கப் அளவுக்கு இருந்தது. ஸோ மொத்தமாக நான் வந்து தண்ணி தேங்காய் பால் நாலு கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. நாலு கப் தேங்காய் பால் எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை நமக்கு தேவைப்படுங்க. நான் முக்கால் கப் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நமக்கு போதுமான இனிப்பு வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோன்னா ரொம்ப திகட்டாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு கரண்டியில் கலந்து விட்டுறலாங்க. இது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சும்மா இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா ஏலக்காய் பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மைல்டு வாசனை இருந்தால் நல்லாயிருக்குங்கிறதுனால கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம அடுப்பில் ஏற்றி கொதிக்கலாம் விடக்கூடாது, லைட்டாக சூடானா போதும்.
இப்போ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம பணியாரம் பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இது நீங்கள் எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணியும் பண்ணலாம், இல்லைனா குழிப்பணியாரக்கல்லில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதில் கூட பொரிச்சு எடுக்கலாம், நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி டீப் ஃப்ரை பண்ணி தான் காமிச்சிருக்கிறேன். இப்போ எண்ணெய் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு கிள்ளி இந்த மாதிரி சேர்த்தோன்னா எண்ணெய்க்கு அடியிலேயும் இருக்கக்கூடாது, உடனே மேலே எழும்பியும் வரக்கூடாது. இப்போ எண்ணெய் வந்து கரெக்டான பதத்தில் சூடாக ரெடியாக இருக்குது. நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவு வந்து கையில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி சேர்க்கலாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும். பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இன்னுமே கவனமாக செய்யணும். மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு பணியாரம் எல்லாமே ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குண்டு குண்டாக கிள்ளி போடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ நடுவில் ஒரு குட்டி ஹோல் மாதிரி செஞ்சு போடுறதுனால இன்னுமே இது தேங்காய் பாலில் ஊறும்போது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம் தான், உங்களுக்கு வந்து என்ன சைஸில் என்ன ஷேப்பில் வேணுமோ பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி மினி மெதுவடை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நடுவில் அந்த ஹோல் போடுறதுனால ஃபுல்லாகவே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம கிள்ளி போடுறது பார்த்திங்கன்னா நடுவில் வந்து கொஞ்சம் மொத்தையாக மாவு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ண தேங்காய் பாலை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம முதல்ல எடுத்து வச்ச திக்கு தேங்காய் பாலும் சேர்த்துடலாம். இப்போ திக்கு தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து சர்க்கரை எவ்வளோ இருக்குது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும். ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இருந்த மீதி கால் கப்பும் ஓரளவுக்கு சேர்த்துட்டு இந்த தேங்காய் பால் சர்க்கரை நல்லா கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த தினையரிசி பால் பணியாரம் பார்த்தீங்கன்னா ஊற ஊற ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்க வேணாம் அப்படின்னா நார்மல் பால் வந்து காய்ச்சி கொஞ்சம் வெது வெதுன்னு சூட்டில் இருக்கும்போது நம்ம பொரிச்ச பணியாரம் எல்லாம் சேர்த்தோன்னா அந்த சூட்டோடு சேர்க்கும்போது நல்லா ஊறி போய் வருங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ண வேணாட்டி குழி பணியாரக்கல் யூஸ் பண்ணலாம். இல்லைனா மாவை இன்னும் கொஞ்சம் திக்காக அரைச்சிட்டு நீங்கள் வந்து அப்படியே கொழுக்கட்டை அவிக்கிற மாதிரி கூட அவிச்சு பால் கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். நான் கடைசியாக இதில் கொஞ்சமாக பாதாம் வந்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. தோலெல்லாம் எடுத்த பாதாம் தான் ஊற வச்சு தோல் எடுத்துட்டு ஸ்லைஸ் பண்ணி சேர்க்கறதுனால இந்த தேங்காய் பாலில் ஊறின பணியாரம் ஆல்மண்டோடு சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து கடைசியில் சேர்த்துருக்குறேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.